இன்றைக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்திரண்டு நிமிடம். திதி பிரதமை மதியம் இரண்டு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை. பின் துவிதியை. இஷ்டி காலம் இன்று முழுவதும். சித்தயோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். ரிஷப லக்னம். நட்சத்திரம் மூலம். இரவு பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் மணி வரை. பின் பூராடம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம். கார்த்திகை ரோகிணி. நல்ல நேரம் காலை பத்தரை முதல் பதினொன்றரை மணி வரை மட்டுமே. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டரை முதல் ஒன்னரை மணி வரை. மாலை ஆறரை முதல் ஏழரை வரை. ராகு காலம் மதியம் ஒன்னரை முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஒன்பது முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை. செய்யக்கூடியவை: தோட்டக்கலை, அறுவடை, பள்ளியில் சேர்த்தல், ஒப்பந்தம் முடிப்பது ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: திருமணம், சுப நிகழ்ச்சிகள், உங்கள் முயற்சிகளை தள்ளிப் போடுதல் தவிர்க்க வேண்டும். Rasi palan. மேஷம் போட்டி, ரிஷபம் பக்தி, மிதுனம் நன்மை, கடகம் ஆதரவு, சிம்மம் நிம்மதி, கன்னி வரவு, துலாம் சாதனை, விருச்சிகம் சாந்தம், தனுசு நஷ்டம், மகரம் தாமதம், கும்பம் பகை, மீனம் சினம். ஓம் ஹம்சத் வஜாயை வித்மஹே கூர்ச்சஹஸ்தாயை தீமஹி தன்னோ பிராமி பிரசோதயாத். ஓம்.